எல்லாருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் வீடு துடைக்கும் போது நீங்கள் செய்யவே கூடாத ஒரு சில விஷயங்களை சொல்ல போகிறோமா. முக்கியமாக அந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன் அப்படின்றப்போ, ஒரு வீடு அப்படின்றது எப்போதுமே பொருளால் நிறைஞ்சிருக்கும் இல்லையா? அப்படி அந்த வீடு எப்படி இருக்குதோ அந்த வீடு இருக்கிற மாதிரி தான் அந்த வீட்டில் இருக்க மனுஷங்கள்லாம் இருப்பாங்க. அந்த வீடு குப்பையாக இருக்குன்றப்போ அந்த வீட்டில் இருக்க மனுஷங்களுக்கும் நிறைய எதிர்மறை சக்திகள் தான் அதிகமாக இருக்கும். தொடர்ந்து நஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒரு லாபகரமான ஒரு வாழ்க்கையாகவே அவங்களுக்கு அமையாது. அதே அந்த வீடு சுத்தபத்தமாக இருக்குது அப்படின்றப்ப அந்த வீட்டில் மகாலட்சுமி குடியிருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் அந்த வீடு அவ்வளோ மங்களகரமாகவும் சுபிக்ஷமாகவும் இருக்கும் இல்லையம்மா? நம்ம வாழற ஒரு வீடு சந்தோஷமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், நல்லபடியாக ஒரு படுத்தோம் அப்படின்றப்ப வீட்டுக்கு போயிட்டு நிம்மதியான ஒரு தூக்கம் வரணும், லட்சுமி கடாட்சமாக இருக்கணும் அப்படின்றப்போ நம்ம வீட்டை பத்திரமா பார்த்துக்கணும். பத்திரமா பார்த்துக்கிறது என்னம்மா, அந்தந்த பொருளை அந்த இடத்துல வைக்கிறது. குழந்தைகள் முதல் பெரியவர் எல்லாருமே ஒரே மாதிரி எண்ணத்துடன் வாழ்ந்தோம் அப்படின்றப்போ இறைவனோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்குமா. அப்படிப்பட்ட ஒரு வீட்டில் நாம் அறியாமல் செய்ய சிறு தவறுகள் நம்ம பெரும் துன்பத்திற்கு ஆளாக்குதுமா. தெரிந்து யாரும் செய்யறது கிடையாது. அப்படி தெரியாமல் செய்கிறீங்க அப்படின்றப்ப இந்த பதிவை பார்த்து மாற்றிக்கோங்கம்மா. வீடு எப்பொழுதும் சுத்தமாக தான் இருக்கணும். அப்போ தான் மகாலட்சுமி அங்கே தங்குவாங்கம்மா. சரிங்களா? இது முக்கியமான விஷயம், எல்லாம் தெரிஞ்ச ஒன்று. அப்படி ஒரு வீடு சுத்தமாக இருக்க நம்ம செய்ய முதல் காரியம் வீடு துடைக்கிறது. வீடு துடைக்கும் போதுமா எதையெல்லாம் சேர்த்து துடைக்கணுன்றது நிறைய பேருக்கு தெரியறதே கிடையாதுமா. நீங்கள் வீடு துடைக்கிறீங்கன்றப்ப என்ன பண்ணுறீங்க, தண்ணியை வைக்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் கெமிக்கலை ஊற்றுறீங்க, வீடு துடைக்கிறீங்க. இது வீடு துடைச்சா சரியாயிடுச்சாமா? கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஒரு வீட்டில் அழுக்கு மட்டும்தான் இருக்காமா? அந்த வீட்டில் வந்து தரித்திரம் இருக்குது, பீடை இருக்குது, கருமா இருக்குது, கெட்ட நேரம் இருக்குது, துர்சக்திகள் இருக்குது, நம்மளை சுற்றி எல்லாம் கெட்டதாகவே இருந்துட்டு இருக்கு. அது எல்லாமே நம்ம வீட்டிலேருந்து போகணும் இல்லையா? இப்போ ஒரு சில வீட்டில் சண்டை அடிக்கடி நடந்தால் சும்மா சண்டை நடக்குமாமா? இந்த மாதிரி சக்திகள் தான் காரணம். அதனால வீடு துடைக்கும் போதுமா கொஞ்சோண்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் வீடு துடைச்சிங்க அப்படின்றப்பமா துடை கண் திருஷ்டி, தீய சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் இது எல்லாமே வீட்டை விட்டு வெளியே போயிடும். அந்த வீடு ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கும். முக்கியமாக அந்த வீடு அவ்வளோ லக்ஷ்மி கடாட்சமாக இருக்குமா. அதனால் மாதம் மாதம் நீங்கள் இல்லை வாரம் வாரம் வீடு துடைக்கும் போது இந்த பொருளை மறக்காமல் சேர்த்து வீடு துடைங்கம்மா. சரிங்களா? ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறோமா. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அழகாக ஒரு நைட்டி வச்சுருப்பாங்க, அது ரொம்ப பாழாக போயிருக்கும், ரொம்ப கிழிஞ்சு போயிருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி நம்ம இது வீடு துடைக்க வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு வீடு துடைப்பாங்க. கட்டாயமாக அதை பண்ணவே கூடாதுமா. நீங்கள் உடுத்தி பாழாகி போன, அதை பழுத பழுசாகி போன அந்த துணிகளை கட்டாயம் வீடு துடைக்கவே கூடாது. ஆமாங்க, நம்ம உடுத்தும் ஆடை பழசு ஆச்சு அப்படின்றப்போ அது பெரும்பாலும் நிறைய பேர் வீடு துடைக்கிறாங்க. அடுப்பங்கரையில் கை துணி பிடிக்கிறதுக்கு, அதாவது சாப்பாடு இறக்கி வைக்கிறது, குழம்பு இறக்கி வைக்கிறதுக்குலாம் பிடிக்கிறாங்க. சில வீடுகள் அதை பூஜை அறை, சாமி படம் சுத்தம் செய்யறதுக்கு கூட யூஸ் பண்ணுறாங்கம்மா. இது மாதிரி வேலைகளுக்கு துணிகளை பயன்படுத்தி மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய பாவம். நீங்கள் இதெல்லாம் பண்ணி சாமி கும்பிட்றீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு சாமி கும்பிட்ட பலனே கிடைக்காம போயிடுமா. சரி, என்ன அப்படின்றத சொல்கிறேன், ஏன் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ நம்ம உடுத்து மாலையில் நம்முடைய வேர்வை வாசம் ஒட்டி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த ஆடை எப்போ எப்போல்லாம் அணிஞ்சிருப்போம், மாதவிடாய் நேரத்தில் அணிஞ்சிருப்போம், எங்கேயாச்சும் ஒரு தீட்டு நாளுக்கு போயிட்டு வந்திருப்போம், அங்கே அணிஞ்சிருப்போம். இல்லை நம்ம எங்கேயாச்சும் ஒரு இறப்புக்கு போயிட்டு வந்திருப்போம், அங்கே அணிஞ்சிருப்போம், அங்கே அங்கே சுடிதார் அந்த அங்கே போட்டுன்னு போயிருப்போம். நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா? துணியை நல்ல வஸ்திரம், கிடையாது. உடுத்தி இது பழையது, அதனால அந்த வஸ்திரத்தில் தரித்திரம் தங்கிடுமா. அதனால பெரும்பாலும் பூஜை அறைக்கோ சமையல் அறைக்கோ கண்டிப்பாங்க நீங்கள் உடுத்திய துணிகளை வச்சு பயன்படுத்தவே கூடாது. சரிங்களாம்மா? இந்த துணிகளை வச்சு நம்ம வீடு துடைக்கும் போது அதை நம்ம எந்தெந்த நாளில் எல்லாம் நம்மளுக்கே தெரியாது, அது எப்போ போட்டோம் என்ன செஞ்சோம் நம்மளுக்கே தெரியாது. அப்படிப்பட்ட துணியை வச்சு வீடு சுத்தம் செஞ்சு நிச்சயம் நம்ம வீட்டில் நல்ல ஆற்றலோ தெய்வங்களோ தங்காதுமா. அதனால தான் நீங்கள் அந்த தண்ணியில் எதை சேர்த்து இப்படி துடைச்சாலும் கட்டாயமாக நடக்கவே நடக்காது. இப்போதெல்லாம் துடைப்பதற்கு துணியை பெரும்பாலும் யாரும் உபயோகிக்கிறது கிடையாது. ஆனாலும் துணிகளை அட அடுப்பங்கரையில் பயன்படுத்துறீங்க. அந்த தவறு ரொம்ப பெரிய தவறு, இனிமேல் பயன்படுத்தாதீங்கம்மா. அடுப்பங்கரையில் ஏம்மா பயன்படுத்தக்கூடாது? ஏன்னா நம்ம சாமிக்கு படைக்கிற நெய்வேத்தியம் அதெல்லாம் நம்ம அங்கே தான் தயாரிக்கிறோம் இல்லையா? பொதுவாக தினமும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, காகத்துக்கு வைக்கிற சாப்பாடு எல்லாமே அங்கே தான். நம்ம காகத்துக்கு வைக்கிற சாப்பாடு வந்து பித்ருக்கு வைக்கிறதா கருதப்படுது இல்லைம்மா. நம்ம சா சமைக்கிற சாப்பாடு தெய்வத்துக்கும் படைக்கப்படுது. அந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு துணியை வச்சு நீங்கள் அதை அந்த மாதிரி இறக்குறீங்க இறக்குறீங்கன்றப்போ அது ரொம்ப சின்ன விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய தவறு. நீங்கள் தெரியாமல் செஞ்சுட்டு இருக்கீங்க. தெரியாமல் செய்யறதால எந்த ஒரு தவறும் கிடையாது. உடனே திருத்திக்கோங்க, உடனே மாற்றிக்கோங்கம்மா. அதனால் வீடு துடைக்கும் போது அந்த துணியை வச்சு துடைக்கக்கூடாது. சாப்பாடு சமையல் இறக்கும் போது அதை வச்சு செய்யவே கூடாதுமா. இதுவரை தெரியாமல் செஞ்சிருந்தாலும் இனிமேல் செய்யாதீங்க. அதே மாதிரிமா அந்த பழைய துணிகளை என்ன செய்யறதுன்னு கேட்டிங்கன்னா, பாத்ரூம் கால் மேட்டு இருக்கு இல்லையா, அது மாதிரி தலகாணி மாதிரி பண்ணி போட்டுக்கோங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. இது மாதிரி நம்ம அறியாமலே நம்ம செய்கிற சிறு சிறு தவறுகள் தான் நம்முடைய பிரச்சனைகளை தொடர்ந்து நம்ம கிட்ட தங்க விட்டுட்டு நம்மளை முன்னேற விடாமல் வலிச்சுட்டு போயிட்டே இருக்குமா. நல்லா இருந்த வீட்லேயும் பிரச்சனை வந்துட்டே இருக்கும், நிம்மதி இல்லாமல் போயிட்டு இருக்கும், சண்டை சச்சரவு இது மாதிரி ஒன்று மேலே ஒன்று உங்கள் வீட்டில் வந்துட்டே இருக்குன்றப்போ இதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கலாமா. இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுமா. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட சொன்னம்மா. எனக்கு தெரியாத விஷயங்கள் உங்களுக்கு ஏதாச்சும் இருக்கும் இல்லையா, அது எதுனா என்கிட்ட இருந்தால் எனக்கும் சொல்லுங்கம்மா, நானே தெரிஞ்சுக்கிறேன்.